நாங்கள் இன்னும் வேல் கம்பு பிடிக்க தெரியாதவங்க இல்ல குத்திட்டு பிடிச்சு குத்த தெரியாதவங்க இல்ல திருடவரனுக்கு நாங்க சக்கரா கோல் டீ போட்டு மேரி கோல் பிஸ்கட்டா கொடுக்க முடியும் குத்திட்டு வச்சுக்கணும் வேல் கம்பு மீண்டும் நம்மள ஆயுத பயிற்சி எடுக்கணும் ஏன்னா விவசாயிகள் எங்களை திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சேமலைக உண்டன் பாளையம் பகுதியில் கடந்த மாதம் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் கொலை செய்யப்பட்டனர் பதினான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு ஒரு மாத காலம் ஆகியும் விசாரணையில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை இந்நிலையில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வெள்ளகோவில் கிளை கால்வாய் நீர் பாதுகாப்பு சங்கம் உள்ளிட்ட பல்வேறு விவசாய அமைப்புகள் சார்பில் திருப்பூர் பல்லடம் சாலை வித்தியாலயம் பகுதியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை வேல்கம்பு குத்தீட்டி உள்ளிட்ட ஆயுதங்களை தற்காப்புக்காக பயன்படுத்த வேண்டும் என ஆயுதங்களுடன் விழிப்புணர்வு பேரணி என அறிவித்திருந்தனர் இந்நிலையில் ஆயுதங்கள் எடுத்து செல்ல காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் வித்யாலயா பகுதியில் இருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை கண்டன பேரணியாக நடத்தினர் கருப்பசாமி வேடமடைந்த நபர் கருப்புசாமி பாடலுக்கு நடனமாடியபடி வந்தார் கருப்புசாமி பாடல் ஒளிபரப்பவும் சாலையில் நடனமாடுவதற்கும் காவல்துறையினர் கட்டுப்பாடு விதித்ததால் விவசாய அமைப்பினருக்கும் காவல்துறையினருக்கும் சிறு வாக்குவாதம் ஏற்பட்டது தொடர்ந்து பாடல் நிறுத்தப்பட்டு திருடர்களுக்கு எச்சரிக்கை முடிக்கும் வகையிலான கோஷங்கள் எழுப்பப்பட்டு பேரணி நடைபெற்றது ஈரோடு தேனி ஆகிய மூன்று மாவட்டங்களிலே கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் எட்டு இடங்களில் விவசாயிகள் தனியாக இருந்த வீடுகளிலே திருடர்கள் புகுந்து விவசாயிகளை வெட்டி படுகொலை செய்து விட்டு இருக்கிறார்கள் திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு கள்ளகணத்தில் மது அருந்ததையை கேட்ட நான்கு விவசாயிகள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள் கடந்த மாதம் சேமலை கவுண்டன்பாளையத்தில் அப்பா விவசாயிகளை மூன்று பேர் மிக படுகொலை செய்யப்பட்டுள்ளனர் விவசாயிகள் தனியாக இருக்கும் வீடுகளில் இந்த திருடர்கள் பகல் நேரங்களில் நோட்டமிடுவதும் இரவு நேரங்களில் படுகொலை செய்துவிட்டு கொள்ளையடிப்பதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஆக நாங்கள் நாங்கள் வேல் கம்பு பிடிக்க தெரியாதவங்க குத்திட்டி பிடிச்சு குத்த தெரியாதவங்க ஏறும் போரும் எங்கள் கூட தொழில் இனி விவசாயிகள் வீட்டில் எவன் திருட வந்தாலும் அவனுக்கு உயிர் இருக்காது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் விவசாய பேரணி நாங்கள் நடத்தி இருக்கிறோம் தமிழ்நாடு அரசு காவல்துறை என்ன செய்யணும்னா மற்ற கொலைகாரர்களையும் இந்த கொன்று திருடக்கூடிய குறையாடல்களையும் வகைப்படுத்தணும் மல்பார் கைனி செல்லக்கூடிய கொன்று திருடக்கூடிய திருடர்களுக்கு கருணையே காட்டக்கூடாது அவர்களுக்கு வழக்கு விசாரணை முடியும் வரை அவர்களுக்கு ஜாமீன கொடுக்க கூடாது அவர்களுக்கு குறைந்தபட்ச தண்டனையே மரண தண்டனையாக இருக்க வேண்டும் போய் திருடனை நாங்க புடிச்சுக்கொண்டே ஒப்படைக்கிறோம் பட்டாக்கத்தி நாங்க எப்படி வெறுங்கையில பிடிக்க முடியும் திருடர்களுக்கு சக்கர குரல் டீ போட்டு மேலே கொடுக்க முடியும் கூட்டிட்டு போய் நாங்க திருப்பி அவனை தாக்கி தான் பிடிக்க வேண்டி இருக்குது தாக்கி பிடிச்சு கொடுத்தா காவல்துறை எங்க மீதே வழக்கு போடுறாங்க இது பெரிய அநியாயம் உயிரை தற்காப்பு உரிமையை இந்திய அரசியலமைப்பு அமைப்பு சட்டம் வழங்கி சட்டங்கள் இருக்கிறது அப்ப திருட வர்றவன அடிக்க வர்றவன கொல்ல வர்றவனை எல்லாம் நாங்கள் மாலை ஓட்டு கொண்டு போய் ஊர்வலத்தோட திருடர் அப்படிங்கிற காவல்திட்ட ஒப்படைப்போம் என்று திருடர்களும் என்ன வேண்டாம் காவல்துறையும் என்ன வேண்டாம் கையில கிடைச்சா நாங்களே மரண தண்டனை கொடுப்போம் உணர்த்துவதற்காகத்தான் இன்றைக்கு இந்த விவசாயிகளுடைய பேரை நடந்திருக்கிறது தமிழ்நாடு அரசு திருடர்களை கொன்று திருடக்கூடிய திருடர்களை மிக கடுமையாக தண்டிக்க வேண்டும் அவளுக்கு விசாரணையே தேவையில்ல மக்கள் வரி பணத்துல கொண்டு போய் அவனை எல்லாம் ஜெயிலில் உட்கார வச்சு சோறு போட்டு அரசு வழக்கறிஞர் செலவு பண்ணி அவனுக்கெல்லாம் தீர்ப்பு என்ன பெரிய அநியாயம் இங்கிருந்து ஆம்சான் கொலை வழக்குல மூணு பேரை நாலு பேர் என்கவுண்டர் பண்றாங்க காவல்துறை அப்ப இந்த மாதிரி புடிச்ச திருடம் எல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்ப விவசாயிகளுக்கு ஒரு நீதி அரசியல்வாதிகளுக்கு ஒரு நீதியா ஆக விவசாயிகளுக்கு அநீதி வழங்குவதை காவல்துறை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் கொன்று திருடைய திருடர்கள் மீது கருணை காட்டக்கூடாது அவளுக்கு குறைந்த பிரச்சனையாக மரணதண்டனை விதிக்க வேண்டும் தொடர்ச்சியாக இன்னைக்கு தொடங்கி இருக்கிற இந்த பேரணி அடுத்த கட்டமாக நாங்கள் கிராமந்தோறும் சென்று விவசாயிகளை வீட்டுல குத்திட்டு வச்சுக்கணும் வேல்கம்பு வச்சுக்கணும் மீண்டும் நம்மள ஆய்வு பயிற்சி எடுக்கணும் ஏன்னா விவசாயிகள் எங்களை உயிரையும் உடமையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் அதை தவிர வேறு வழி இல்லை என்பதற்காக அந்த பிரச்சார பயணத்தையும் தற்காப்பு பயணத்தையும் நாங்கள் தொடங்க உள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் கிடைக்கல நீங்க எப்படி பாக்குறீங்க என்ன சொல்லுங்க காவல்துறை தனிப்படை ஓட்டு நிறைய வகையில முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க இது போன்ற திருட்டுகள்ல திருடகளை எல்லாம் கொஞ்சம் ஏன்னா வெளியூர்ல இருந்து வர்றான் திருடிடுறான் லாபமா தப்பிச்சு போயிடுறான் தொடர்ச்சியா ஒரு மாசம் மாசம் ரெண்டு இந்த திருட்டு நடந்த சம்பவங்கள்ல போறோம் இதுலயும் கட்டாயம் பிடித்து உரிய தண்டனை விடுவாங்க நம்பிக்கை வைக்கிறோம் ஆனாலும் விவசாய கடுமையான அதிருப்தி இருக்கிறது எனவே காவல்துறை விரைந்து செயல்பட வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம் திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்